CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி. துளி 169. உள்ளத்தார் காதலவராக உள்ளினி யாருழைச் சேரி என் நெஞ்சு. எண் 1249. உரை: எனது நெஞ்சே, உன் காதலர் உன் உள்ளத்திலேயே நிறைந்திருக்கும்போது நீ அவரை யாரிடம் போய் தேடிச் செல்கிறாய்? எனது கவியாக்கம்: என் நெஞ்சே நன்னெஞ்சே, காதலர் உள்ளிருக்கும் போதினிலே எங்கெங்கோ அலை மோதுகிறாய், யாரிடம் போய் தேடுகிறாய், தேவையின்றி வாடுகிறாய். கவியாக்கம் சி. பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.